கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, இடைவிடா சகாய அன்னையின் அன்பு பக்தர்களே, புனித அகஸ்தினார் இவ்வாறு கூறுவார்: We are an Easter people, hallelujah is our song என்று சொல்வார். நாம் அனைவரும் உயிர்ப்பின் மக்கள், அல்லேலூயா என்பது நமது கீதம் என்று சொல்வார். நாம் அனைவரும் உயிர்ப்பின் மக்களாய் வாழ்ந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு தன் பாடுகளை அனுபவித்து துன்பத்தை மரணத்தை சந்தித்து அவர் மாட்சியோடு உயிர்த்தெழுந்த பாஸ்கா காலமாகிய இந்த ஆண்டவர் இயேசுவுடைய உயிர்ப்பு காலத்தை நாம் பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். இன்றைய நாளில் நாம் இடைவிடா சகாய அன்னையுடைய 3477வது நவநாளை சிறப்பிப்பதற்காக பல்வேறு இடங்களிலிருந்து அந்த அன்னையின் பரிந்துரையை நாடி உயிர்த்த ஆண்டவருடைய வல்லமையை பெறுவதற்காக இந்த திருத்தலத்தில் நாம் ஒன்றாக குழுமி வந்திருக்கிறோம். இந்த உயிர்ப்பின் காலத்தில் குறிப்பாக இன்றைய நாளில் நமக்கு கிடைக்கக்கூடிய இறை செய்தி என்னவென்றால், இயேசு கிறிஸ்து உயிர்த்தார். அந்த நாசரேத்து இயேசுவின் உயிர்த்த இயேசுவுடைய பெயரை யாரெல்லாம் உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு புது வாழ்வு உண்டு என்ற அந்த செய்தியை இன்றைய நாளில் வாசிக்க கேட்ட இறை வாக்கு பகுதிகள் நமக்கு தெளிவான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இன்றைய நாளில் வாசிக்க கேட்ட முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். இறைவேண்டல் செய்யும் நேரமாகிய பிற்பகல் 3 மணிக்கு பேதுருவும் யோவானும் கோவிலுக்கு செல்கிறார்கள். அந்த கோவிலுக்கு செல்லும்போது பிறவியிலேயே கால் ஊனமிற்றிருந்த ஒரு மனிதரை அவர்கள் சந்திக்கிறார்கள். அந்த மனிதனை பலர் தூக்கி வருகிறார்கள். அழகு வாயில் என்று அழைக்கப்படுகிற அந்த கோவிலின் முற்றத்தில் அந்த மனிதனை வைப்பது வழக்கம். அந்த முற்றத்திலிருந்து அந்த கோவிலுக்குள் யாரெல்லாம் நுழைகிறார்களோ அவர்களிடம் பிச்சை கேட்பதை அந்த மனிதன் வழக்கமாக கொண்டிருந்தான். அவ்வாறு பேதுருவும் யோவானும் அந்த கோவிலுக்குள் நுழையும் போது அவர்கள் அவரை பார்க்கிறார்கள். அவரை உற்று பார்த்து எங்களை பார் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஏதாவது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் அந்த பிறவியிலேயே கால் ஊனமுற்றருடைய கண்கள் பேதுருவையும் யோவானையும் பார்க்கிறது. பேதுரு அந்த மனிதனை நோக்கி சொல்கிறார், வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை. என்ன இல்லையா? சத்தமா சொல்லுங்க. வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன். எவ்வளவு கொடுத்தாரு?
1000 ரூபா கொடுத்தாரா? 2000 ரூபா கொடுத்தாரா? 10,000 ரூபா கொடுத்தாரா? என்னிடம் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி பேதுரு சொல்கிறார், நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும். பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். பணத்தை கொடுக்கவில்லை, அவனுக்கு தேவையான உடல் சுகத்தை அவர் கொடுக்கவில்லை. அவருக்கு கொடுத்தது என்ன? நாசரேத்து இயேசுவை அந்த மனிதனுக்கு பேதுரு கொடுத்தார் என்று முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். நாசரேத்து இயேசுவின் பெயரால் நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்து நடந்திடு. அந்த மனிதன் அவனுடைய வலக்கையை பிடித்து அவர் தூக்கி விடுகிறார். அவருடைய காலடிகளும் கணுக்கால்களும் வலுப்பெற்றன. அவர் குதித்தெழுந்து நடக்கத் தொடங்கினார். Praise the Lord, praise the Lord. பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்த ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்து நடந்திட என்று சொன்ன அந்த ஒரே ஒரு சொல், என்ன சொல்? இயேசு கிறிஸ்து என்ற அந்த சொல் அவனுக்கு புது வாழ்வை கொடுத்தது. பழைய ஒரு பாடல் இருக்குது, இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாடுங்க. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம், இயேசுவுடைய பெயர் இனிமையான பெயர். அந்த பெயரை யாரெல்லாம் உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு புது வாழ்வு உண்டு. அதை தான் இன்றைய நாளில் அந்த பிறவிலேயே கால் ஊனமுற்றிருந்த அந்த மனிதனுக்கு பேதுரு கொடுத்தார். அந்த மனிதன் புது வாழ்வை பெற்றான் என்று பார்க்கிறோம். இன்றைய நாளில் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்தில் எம்மாவு வழியில் உயிர்த்த ஆண்டவர் தம் சீடர்களை சந்திக்கிறார். உயிர்ப்பின் அனுபவத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். உயிர்ப்பின் மக்களாக வாழ அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தார் என்பதை நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். அன்பிற்குரியவர்களே, எருசலேமில் நடந்த அந்த ஒரு நிகழ்வை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டே செல்கிறார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களை நோக்கி வந்து அவர்களுக்கு காட்சி தருகிறார். எதை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள்? வழிநெடுகிலும் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருப்பது என்ன என்று அவர்கள் கேட்டபோது அந்த சீடர்கள் முகவாட்டத்தோடு நின்றார்கள் என்று நற்செய்தியிலே வாசிக்கிறோம். அந்த மனிதர்கள் சொல்கிறார்கள், எருசலேமில் தங்கியிருப்பவர்களுள் உமக்கு மட்டும்தான் இந்நாளில் நிகழ்ந்தவை தெரியாதோ என்று கேட்கிறார்கள். நிகழ்ந்தது என்ன? இயேசு பாடுபட்டார், துன்பங்களை அனுபவித்தார், சிலுவை மரணத்தை ஏற்றார், சிலுவையில் தன் உயிரை கையளித்தார். அந்த நிகழ்வை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டே செல்கிறார்கள். இவ்வாறு அவர்கள் பேசிக்கொண்டே செல்லும்போது இயேசு அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார்.
அறிவிலிகளே, இறைவாக்கினர்கள் உரைத்த எல்லாவற்றையும் நம்ப இயலாத உள்ளத்தினரே, மெஸ்ஸியா தாம் ஆட்சியடைவதற்கு முன் இத்துன்பங்களை பட வேண்டும் அல்லவா என்று இயேசு கூறுகிறார். கூறிய பிறகு அவர் சற்று அப்பால் செல்வது போல காட்டிக்கொள்கிறார். அந்த சீடர்கள் இயேசுவை அழைக்கிறார்கள். எங்களோடு தங்கும், மாலை நேரம் ஆயிற்று, பொழுதும் போயிற்று என்று சொல்கிறார்கள். அந்த மாலை வேளையில் இயேசு அவர்களோடு செல்கிறார். அப்பத்தை பிட்டு அவர்களுக்கு கொடுக்கிறார். அவர்கள் கண்கள் திறந்தன என்று நாம் வாசிக்கிறோம். Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah.
Hallelujah, Hallelujah.
பெரிய வியாழக்கிழமை அன்னைக்கு இயேசு அப்பத்தை உடைச்சு கொடுத்தார் சீடர்களுக்கு. அதன் பிறகு அவர் உயிர்த்த பிறகு அந்த எம்மாவு சீடர்களுக்கு அந்த நிகழ்வை செய்து காட்டுகிறார். அவர் அப்பத்தை உடைக்கும் போதுதான் அவர்கள் கண்கள் திறந்தது. நாசரேத்து இயேசுவை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். நற்செய்தி நிறைவு பகுதியிலே நாம் ஒரு இறைவார்த்தை வாசிக்கிறோம். ஆண்டவர் உண்மையாகவே உயிர்த்தெழுந்தார், அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். வழியிலேயே அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும் போது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா? முதல் வாசகத்துல இயேசுவுடைய பெயரை உச்சரித்ததனால் ஒரு மனிதனுக்கு புது வாழ்வு கிடைத்தது. நற்செய்தி வாசகத்தில் மறைநூலை அவர் விளக்கிக் கொண்டே வந்தபோது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா என்று கேட்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவுடைய உயிர்ப்பை பெருமகிழ்வோடு நாம் கொண்டாடுகிறோம். நம்மோடு பயணிப்பவராக, நம்மோடு உறைபவராக, நம்முள் இருப்பவராக அந்த உயிர்த்த ஆண்டவர் இருக்கிறார். பாஸ்கா மெழுகுதிரி ஆண்டவருடைய உயிர்ப்பை சுட்டி காட்டுகிறது. இந்த பாஸ்கா மெழுகுதிரி தான் உயிர்த்த கிறிஸ்து. அந்த உயிர்த்த கிறிஸ்து எப்படி பிரகாசமாக ஒளி வீசுகிறாரோ அதே போல இயேசுவின் அன்பு சீடர்களாகிய நாம் அனைவரும் பிரகாசமாக இந்த உலகில் ஒளி வீச வேண்டும். இயேசுவின் பெயரை உச்சரிக்க வேண்டும். உயிர்த்த ஆண்டவரின் வல்லமையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அவர் நம்மோடு தங்க வேண்டும். அந்த சீடர்கள் மாண்போடு அவரை அழைத்தார்கள், எங்களோடு தங்கும் என்று அழைத்தார்கள். இந்நாளில் நாம் இயேசுவை அதே ஒரு மனநிலையோடு ஆண்டவரே எங்களோடு தங்கும் என்று நாம் அழைப்போம். உயிர்த்த ஆண்டவர் நம்மில் தங்கும்போது, நம்மில் உறையும் போது பல ஆசீர்வாதங்களை நாம் பெறுகிறோம். அன்னை மரியா அந்த உயிர்த்த கிறிஸ்துவை தன் உதரத்தில் ஏற்றார், தன் உதரத்தில் தங்க அனுமதி தந்தார். நாம் அந்த உயிர்த்த ஆண்டவரை நம் இதயத்தில் தங்க அனுமதி தருவோம். நம் இதயத்தில் தங்கக்கூடிய அந்த உயிர்த்த கிறிஸ்து நமக்கு பல ஆசீர்வாதங்களை நிறைவாக கொடுத்து நம்மில் அவர் தொடர்ந்து செயலாற்ற, வல்லமையோடு செயலாற்ற இறையருள் வேண்டி இத்தெய்வீக பலியில் பக்தியுடன் மன்றாடுவோம். ஆமென்.